யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மிளகாய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம். இது வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதுக்கு தேவையான அளவுக்கு குக்கரில் நீங்கள் தண்ணியை வச்சு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா அந்த பருப்புக்கு ஒரு தக்காளி, ஒரு ஒரு பத்து பல் பூண்டு, வெங்காயம். அந்த சாம்பார் வெங்காயம் தான் முக்கியம் இதுக்கு. சாம்பார் ஒரு பத்து வெங்காயம் அவ்வளோதாங்க. அதை போட்டு பருப்பு அந்த மாதிரி வேக வச்சு அதை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பருப்பில் வந்து தண்ணி இருந்தால் பாருங்கள், தண்ணி இல்லைன்னா ஒரு ஒரு சொம்பு தண்ணி அளவு ஊற்றி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இல்லை இருபத்தஞ்சி சாம்பார் வெங்காயம், குட்டி குட்டி வெங்காயம், அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க போதும். பூண்டு வந்து கொஞ்சமாக ஒரு பத்து பல் அதே தட்டி வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி இல்லை நாலு தக்கா நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளி தான் இதுக்கு ஃபேவரேட்டு. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸ்டவ் ஆன் பண்ணி பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் குழிக்க ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி எண்ணெய் வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. இதுக்கு வந்து தேவையான கடுகு, ஜீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனுக்கு போடுங்க. கடுகு அரை ஸ்பூன் போதும். ஜீரகம் தான் இதுக்கு வந்து ஃபேவரேட்டு வாசத்துக்கு. இவ்வளோதாங்க. அந்த கடுகு ஜீரகம் பொரிஞ்ச உடனே நீங்கள் வந்து வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்குங்க. பொன்னிறமாக வரட்டும். அந்த வெங்காயத்தை கூடவே நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். ம் பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம வெங்காயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந் வரணும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து தக்காளி, அந்த தட்டி வச்ச ஒரு பத்து பல் பூண்டு அதை நீங்கள் சேர்த்திக்கலாம். மறந்துடுச்சு பொன்னிறமாக அதில் சேர்த்திக்குங்க. அதேமாரி இந்த காஞ்ச மிளகா தாங்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த காஞ்ச மிளகா வந்து ஏன் க ஃபஸ்ட்டு நான் வீடியோவில் காட்டலன்னா ஃபஸ்ட்லேயே போடக்கூடாது, அது தீஞ்சிரும், அதோட தன்மை மாறிடும். இப்போ இந்த காஞ்ச மிளகாய் வந்து இப்போ இந்த வெங்காயம் இருக்குங்களா, இப்போ சேருங்க. அதாவது உங்களோட காரம் என்னவோ இவ்வளோதாங்க. அந்த வெங்காயத்தை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதிலே அந்த காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிங்களா, அது ரொம்ப நேரம் நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா அந்த எண்ணெய் பட்டாலே போதும், காஞ்ச மிளகாவோட கலர் லைட்டாக மாறிடும். இதாங்க இந்த காஞ்ச மிளகாய் நம்ம எண்ணெயில் போட்டு வரக்கூடாது. இந்த வெங்காயத்தோடு நம்ம சேர்க்கும் போது அந்த வாசம், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூட தக்காளி, அந்த தட்டி வச்ச ஒரு பத்து பல் போட்டு நம்ம ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கோம். அதை மாதிரி தாளிப்புக்கும் இது கூட கொஞ்சம் வதக்குனா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா ஒரு வாசம் கம கமன்னு ஒரு மணம் மணமாக ஒரு சூப்பரான ஒரு மிளகாய் சாம்பார் கிடச்சிரும் நமக்கு. இந்த தக்காளி வந்து வதங்கணும் இல்லைங்களா, தக்காளி வெங்காயம் வதங்கினாலே வெங்காய தக் ஃப்ரண்ட்லேயே வந்து உப்பு வந்து நீங்கள் சேர்த்திருங்க. ஏன்னா உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கும். தக்காளிக்கு மஞ்சள் தூள் சேர்க்கும்போது சீக்கிரமாக வதங்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. அந்த மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த உப்பு போடும்போது நான் ஃப்ரண்ட்லேயே போட்டுறதால நீங்கள் வந்து யாராவது அதிகமாக போட்டுற போகிறீங்க. நீங்கள் கொஞ்சமாக போட்டு வதக்கிட்டு கடைசியில் நீங்கள் டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கூட சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு தக்க தக்குன்னு தக்காளி ஓரளவுக்கு இந்த பதம் இருந்தால் போதும். நம்ம வந்து பருப்பில் வந்து தண்ணி இல்லைன்னா தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பருப்பு தண்ணியில் தாங்க இந்த வெங்காயம் தக்காளி வேகணும். ஏன்னா வெறும் தண்ணியில் வெங்காயம் தக்காளி வெந்தால் அது மணமாக இருக்காது. இதை வந்து நீங்கள் மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது கூட அந்த புளியை நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, ஒரு கோலி குண்டு அளவு, இதை வந்து அதில் கரைச்சி அதில் ஊற்றிக்குங்க. அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா, இது நல்லா கொதிக்க விட்டு மூடி போடுங்க. அந்த மூடி போடும்போது லைட்டாக கேப் போடுங்க. ஏன்னா பொங்கி வெளியே வராமல் இருக்கும். லைட்டாக கேப் விட்டு நீங்கள் மூடிக்குங்க. அது இதுக்கு வெந்த பாதி இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் பாதி அளவு இதில் போட்டுக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம் வெந்துட்டாலே இந்த சாம்பார் வந்து ஓகே ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அது வரலும் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா கொதித்து அந்த வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அந்த வெங்காய தக்காளி வெந்துருச்சு. இப்போ இதே மணமாக வாசம் வந்துடும். இவ்வளோதாங்க, இது போதும். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் இல்லைங்களா, வெங்காய தக்காளி வெந்த பதம் வந்தாலும். அதனால் அதுக்காக ரொம்பவும் கொதிக்க விடாதீங்க. எந்த ஒரு குழம்புமே சரி ரசமும் சரி அதிகமாக கொதிக்க வைக்க வைக்க அதோட மணம் டேஸ்ட் எல்லாமே போயிடும். இது வெந்த பதம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி பார்த்தாலே அப்படி கணக்கு வச்சு கிட்ட இருந்து பார்த்து அழகாக இருக்குங்க. இது நீங்கள் புளி தண்ணியும் பருப்பும் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து அதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் உப்பு இருக்கா நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மீதி உள்ள வச்சுருந்தோம் இல்லைங்களா கருவேப்பிலை கொத்தமல்லி, அதில் சேர்த்திடுங்க. சேர்த்திட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்கிற அளவுக்கு நீங்கள் விடுங்க. ரொம்ப இது கொதிக்கக்கூடாது. தலை தலைன்னு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கணும். ரொம்ப அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிக்க விட்டீங்கன்னா அந்த மணம், அந்த பருப்பு மணம் டேஸ்ட்லாம் போயிடும். புளிக்கு வந்து ரெண்டு நிமிஷம் கொதித்தாலே போதும். புளியோட அந்த தன்மையும் மாறிடும். பச்சை புளி வாசம் போயிடும். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி தலை தலை கொதிக்குதுங்களா, ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இப்படி கொதித்தாலே போதும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போதே தெரியும் அதில் ஓகே ஆயிடுச்சுன்னு தெரியும். இவ்வளோதாங்க சூப்பரான மணமான ஒரு மிளகாய் சாம்பார், மிளகாய் கிள்ளி சாம்பார். இதுக்கு வந்து தொட்டுக்க நீங்கள் கருவாடு, சிக்கன் தொக்கு, இல்லை உருளைக்கிழங்கு எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சும்மா அருமையாக இருக்கும். ஒரு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து நான் சேப்பங்கிழங்கு வறுவல், மசாலா வறுவல், இது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.